Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை வந்து 5 குடையவன் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. 11ல செவ்வாய் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்கள், பழிபாவங்கள் எல்லாமே கண்டிப்பாக இன்றைய தினம் மறைந்துவிடும். அதனால உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் மீது இருக்கக்கூடிய வீணான குற்றச்சாட்டுகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நீக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. மனதளவில் அதை இன்னைக்கு நீங்க ஸ்ட்ராங் ஆவீங்க. நல்ல ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை காரணமான வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரித்து உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு நிறைய காரியங்கள் இன்னைக்கு செய்யலாம் நண்பர்களே. அதிகமான நன்மைகள், அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. மாணவர்கள் இப்பொழுது நினைத்தால் கல்வியில உயர் மதிப்பெண்களை பெற்று சிறந்த தேர்ச்சியை பெற முடியுங்கிறதுனால மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸும் நீங்க கண்டிப்பாக பாஸ் பண்ணி விட முடியும் நண்பர்களே. சிறந்த ஒரு கல்வி முன்னேற்ற வாழ்க்கை இப்பொழுது உங்களுக்கு காத்திருக்கு. சொந்த பந்தங்கள் எல்லாருமே இன்னைக்கு உதவி செய்வாங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக நம்பிக்கைகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. மன நம்பிக்கை அதிகரிக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியிலும் உங்களுக்கு தேவையான ஆதரவு பெருகக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. வேலை தேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் தைரியமாக உங்களது புதிய வேலைவாய்ப்புக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனிஸ்ல வந்து மனதிற்கு பிடித்த ஜாப் அமையக்கூடிய வாய்ப்புகள் எப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளை ஏற்கனவே பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கும் இன்னைக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் அனைவருக்குமே இருக்கிறது. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே.
வியாபார ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும் நண்பர்களே. புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு தீரும். பண பரிவர்த்தனைகளை சுலபமாக நீங்கள் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது நண்பர்களே. மேலும் உங்களது உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருமே சந்தித்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் உங்களுக்கு இன்னைக்கு அமைகிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவிடலாம். நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் குடும்பத்திலும் இருக்கு, அலுவலக பணிகளிலும் இருக்கு, வியாபாரத்திலும் இருக்கு. எனவே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக நடைபெறும். மகிழ்ச்சியாக நீங்கள் குடும்ப நிகழ்ச்சிகள் இன்றைய தினம் எதிலையாவது நீங்க போய் கலந்துக்கலாம். சில சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க கண்டிப்பாக கலந்துக்கிறது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நீங்கள் என்ன விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த மாதிரியான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். தேவையான உதவிகள், எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே இருக்கிறது. உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ எல்லாமே கிடைக்கும். வீட்டை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனை வந்து உங்க மனசுல இன்னைக்கு அதிகரித்து காணப்படுங்க. வீடு மாற்றம் குறித்து யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். பழைய கடன்களை அடைக்கணும் அப்படின்னா அதற்கு புதிய கடன்களை வாங்கி நீங்க வந்து செட்டில் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு செய்யறதுக்கு உகந்த நாளுங்க. இந்த தினம் புதிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். புதிய கடன்களை வாங்கி நீங்க பழைய கடன்களை அடைக்கலாம். அதற்கு உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்களுடைய விருப்பமான கனவுகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனா அதிகமான மகிழ்ச்சிகளும் நீங்கள் வந்து உங்களது உள்ளத்துல எடுத்துக்கிட்டு இங்க சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. கர்வம் கூடாது நண்பர்களே. உற்சாகத்தை கண்ட்ரோலா வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினம் உங்களுடைய அசையா சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை ரொம்ப கூடுதலான பாதுகாப்புடன் நீங்கள் பராமரிக்க வேண்டும். ஏன்னா உங்க அசையா சொத்துக்கள் வந்து நகரக்கூடிய சொத்துக்கள் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கூடுதல் பாதுகாப்போடு இருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேரத்தை வந்து வீட்டை அழகுபடுத்த செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே தாராளமாக அந்த மாதிரி அழகுபடுத்தக்கூடிய, வீட்டை பராமரிக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஈடுபடலாம். இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலர் இன்றைய தினம் உங்களிடமிருந்து சில கோரிக்கைகளை வைப்பார். அது நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகளாக இருக்கலாம். அதனால நீங்க வந்து உங்க காரணங்களை எடுத்து சொல்லி அவருக்கு புரிய வைத்து நீங்கள் தேவையான காலத்தை வாங்கிக் கொள்ளலாம். அல்லது கண்டிப்பாக உங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்றத நீங்க ஓப்பனாக சொல்றது நல்லது நண்பர்களே. மறைச்சு மறைச்சு எதுவும் பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. உங்க நிலைமையை, உங்க பொசிஷனை ஓப்பனாக உட்காந்து பேசி உங்க காதல் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் அதன் மூலமாக உங்களது உறவுகள் பாதிக்கப்படாமல் நீங்கள் கண்டிப்பாக பாதுகாத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க அலுவலக பணிகளை நீங்க ஓப்பனாக பேசக்கூடாது. நீங்க உங்க ப்ராஜெக்டை பத்தி, உங்க சீக்ரெட்டை பத்தி நீங்க வெளியே கசிய விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராஜெக்ட் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ரகசியமான செயல்பாடுகளை உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் தேவையான ஓய்வு எடுத்துக்கொண்டு குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் நேரத்தை செலவிடலாம். ரெண்டுமே இன்னைக்கு பேலன்ஸ்டாக பண்ணுங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். திருமண வாழ்க்கையில திருமண பந்தத்தோட இனிமை என்ன அப்படின்றத நீங்க இன்னைக்கு உணர்ந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். உங்களுக்கு உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு கேட்கலாம். இன்றைய தினம் லைட் எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்தினா அது உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல தெளிவு உண்டாகுங்க. உங்க செயல்பாடுகள் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதுவிதமான ஒரு யோசனைகள் உங்களுக்கு நிறைய வரலாம். அலுவலக பணிகளில் சாதகமான சூழ்நிலை அமையும். சகோதர சகோதர வழியில நீங்க எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய சாதகமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் பெரும்பாலானவை நீங்கும். உங்க நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் இன்னைக்கு நீங்க சகஜமாக பேச முடியும். கருத்து வேறுபாடுகள், எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீக்கிக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. நெருக்கமானவர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த உதவிகள் கிடைக்கிறதுனால மகிழ்ச்சிகள் இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. நன்மைகள் அனைத்து வகையிலும் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான உதவிகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.